Welcome to SJK Wrestling Tamil. So நாம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தி நியூ டேவை பற்றி தான். உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவல். நம்ம நியூ டேவை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ஒரு ஃபேஸ் டர்ன் ஆகும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு டேலண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம். பட் WWE கொஞ்சம் நாளாக அவங்கள கண்டுடலை. ஸோ ஆனால் இப்போ அவங்களுக்கான திறமையை பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் ஹீல் டர்ன். ஸோ ஃபைன், ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ஹீல் டர்ன் மக்களை இவ்வளோ தூரம் வெறுக்க முடியுமா அப்படிங்கிற லெவலுக்கு ஆச்சரியப்படுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ டாமி ட்ரீமர் அப்படிங்கிறவர் ஸோ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் இந்த நம்ம நியூ டேவோட ஹீல் டர்னை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ உண்மையிலே நான் வந்து 20-30 வருஷமாக பார்த்தீங்கன்னா நியூ டேவே மாதிரி ஒரு ஹீல் டர்னாக பார்த்ததில்ல. அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நியூ டேவோட பெஸ்ட் ஹீலாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஆனால் இப்படி அதாவது ஒரு பயங்கரமான ஃபேஸ் டர்ன், அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒருத்தருக்கு கூட நியூ டேவே பிடிக்காம இருக்காரு. எல்லாருமே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நியூ டேல இருக்க கோஃபி கிங்ஸ்டனும் சரி சேவியர் வுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்கும். ஸோ ஒரு ரொம்ப ஒரு பாசமாக ஒரு குழந்தைகளை கூடலாம் விளையாடுறது. ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் அளவில் இந்த அளவுக்கு இன்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு சடனாக ஒரு ஹீல் டர்ன் பண்ணோன்னா ஃபேன்ஸை மொத்த பேர்த்தையும் உடனே வித்தின் செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வெறுக்க வச்ச ஒரே டீமாக பார்த்தீங்கன்னா நான் நியூ டே வச்சு தான் சொல்லுவேன். ஸோ மற்றவங்களெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஃபேஸ் டர்ன் நல்லா பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சடனாக ஒரு ஹீல் டர்ன் பண்ண நேரம் ஸோ அவங்களால ஒரு சில வாரங்களுக்கு ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் நம்ம நியூ டே ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணோடனே ஸோ மக்கள் ஏற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ அந்த டேலண்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் ஃபேக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கரண்டாக நம்ம WWEல இருக்கக்கூடிய ரெண்டு woman champions Liv Morgan and Tiffany ஸ்ட்ராட்டனோட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் ஃபேக்ட் தான். ஸோ அதாவது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட முதல் உமன் சாம்பியனை பார்த்தீங்கன்னா மணி த பேங்கை கேஷிங் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தாங்க. ஸோ லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியனை ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட உமன் இந்த மணி த பேங்கை கேஷிங் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ அதேமாதிரி இப்போ டிஃபனி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியனை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா மணி த பேங்க் கேஷிங் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்காரு. ஸோ அது என்ன ரெக்கார்ட்னா 30 வயசுக்கு மேலே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதாவது வேர்ல்டு சாம்பியன் ஆகி ஸோ அதுவும் 1000 நாட்களுக்கு மேலே வச்சிருந்த ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் தான் வச்சிருக்காரு. ஸோ இது வரைக்கும் WWE ஹிஸ்ட்ரியில் ஸோ 30 வயசுக்கு மேலே ஒரு வேர்ல்டு சாம்பியனை ஜெயிச்சு அது 1000 நாட்களுக்கும் மேலே வச்சிருந்த ஒரு ரெஸ்லர் யாருமே கிடையாது. ஸோ அது ரோமன் ரெயின்ஸ் மட்டும் தான். ஸோ அந்த ஒரு ரெக்கார்டை இப்போ ரோமன் ரெயின்ஸ் வச்சிருக்காரு.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணிட்டாரு. ஸோ அது யாருன்னா நம்ம பிக் பிரான்சன் ரீடு தான். ஸோ அவர் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. ஸோ அதாவது ஜான்சனை வந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அவன் என் கூட ஒரு மேட்ச் பண்ணணும். ஸோ ஏன்னா நான் அவனுக்கு என்னோட சுனாமி கிராஷ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அவனுக்கு காணிக்கணும். ஸோ அவனுக்கு அந்த கிராஷ் எப்படி இருக்கும்னுட்டு அவனுக்கு தெரியாது. ஸோ அதனால் அவன் என் கூட மேட்ச் பண்ணான்னா கண்டிப்பாக நான் அதை அந்த கிராஷ் எப்படி இருக்கும், எவ்வளோ எஃபெக்டாக இருக்குங்கிறத நான் காணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறாரு நம்ம ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் அவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் எந்த முக்கியமாக அவர் ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா அவர் விளாடணும்னு சொல்ல வரல. ஸோ ஜான்சனை ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு மேட்ச் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ நாளைக்கு நடக்கிற ரா ப்ரீமியர் ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க் ஹோகன் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா வர போகிறாராம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ பேச போகிறாரு அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நம்ம ராக்கும் பார்த்தீங்கன்னா ரா ப்ரீமியர் ஷோக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர போகிறாராம். ஸோ சும்மா ஒன்றும் வர போகிறதில்ல, அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரோமோ பேச போகிறாராம். ஸோ அவர் வந்து ப்ரோமோ பேச போகிறாருன்னா சின்ன லேஸ்பட்ட காரியம் கிடையாது, சம்பவங்கள் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு காரியமாக பார்த்தீங்கன்னா அவர் நெட்ஃப்ளிக்ஸு கிட்ட ரா போகிறதுனால ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஸ்டோரி லைனுக்குள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக பிளட் லைன் ஸ்டோரி லைனுக்குள்ளே வந்துடுவார். ஸோ ஏன் ஓல்டு வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஸோ அதை பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சம்பவத்தை சொல்ல வரேன்னு இது உங்களுக்கு புரியும். அடுத்ததாக WWE பண்ண ஒரு தப்பால் ப்ரோ இவரும் வருவாரான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதான் நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின்னு என்ன நடந்துச்சுன்னா, ஸோ WWE பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு ட்ரோன் ஷோ நடந்திருக்காங்க. ஸோ அதாவது நம்ம ரஸ்லர்ஸோட பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கான அந்த செலந்தி சிம்பிள், ஸோ இந்த மாதிரி கோடி ரோட்ஸோட சிம்பிள், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சிம்பிளை வச்சு அந்த ட்ரோன் காட்சி பார்த்தீங்கன்னா வடிவமைச்சாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கல், அதாவது நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட ஒரு சிம்பிளையும் ஸோ அந்த ட்ரோனில் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் தான் நாளைக்கு நடக்கிற ப்ரீமியர் ஷோக்கு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வர போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அஃபிஷியலுங்கிற நேரம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூமர் இதில் தான் இருக்குது. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ஒரு 10% வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் 90% நம்ம ஸ்டோன் கோல்டு பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. யாராவது அவர் எதிர்பார்க்குறீங்கன்னா அது அவர் வரமாட்டார். அதான் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. நாளைக்கு நடக்கக்கூடிய ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோவில் பார்த்தீங்கன்னா எந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாரி எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஒரு ரூமர், நல்லா கேட்டுக்கோங்க, நியூஸில் ஒரு ரூமர் என்னென்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா CM Punk versus செத்ராலன்ஸுக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் இது மேபி லாஸ்ட் மினிட்ல கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஃபிஷியல் நியூஸ் கிடையாது, ஒரு ரூமர். ஆனால் இப்போ கிடச்சிருக்கிறது வரைக்குமே Seth Rollins vs CM Punk match தான் ஒரு மெயின் ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன ப்ரோ வீடியோ பெருசாக இருக்குன்னு பார்த்தா நீ சின்னதாக முடிச்சிட்டியானா? ஸோ இன்னைக்கு கிடச்ச அப்டேட் ரூமர்லாம் அவ்வளோதான். ஸோ ஆனால் இதுக்கு முன்னே ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய வீடியோஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்ன நீங்கள் என்ன ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு வீடியோவும் ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதில் தான் ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.